அனைவருக்கும் வணக்கம். பீஷ்மர் திருதராஷ்டிரனுக்கு காந்தாரியையும் காந்தாரியின் சகோதரிகள் பத்து பேரையும் திருமணம் செய்து வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஆங்காங்கே பற்பல தேசத்தில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களை தருவிச்சு அத்தனை பெண்களையும் திருதராஷ்டிரனுக்கு திருமணம் செய்து வைக்கிறாரு பீஷ்மர். இதுவரை முந்தைய பதிவுல பார்த்தோம். இனி கதைக்குள்ள போகலாம். யதுகுலத்துல சூரன் அப்படிங்கிற பெயரை கொண்ட ஒரு யாதவன் இருக்கான். அவனோட அத்த மகன் பேரு குந்தி போஜன். இந்த குந்தி போஜனுக்கு வாரிசு இல்லை. அதனால சூரன் என்ன சொல்றான்னா, எனக்கு பிறக்கிற முதல் குழந்தைய நான் உனக்கு கொடுக்கறேன்னு குந்தி போஜனுக்கு வாக்கு கொடுக்கறான். சூரனுக்கு முதல் குழந்தை பெண் குழந்தையா பிறக்குது. அவளுக்கு பிருதை அப்படின்னு பெயர் சூட்டுறான் சூரன். அந்த பிருதைக்கு ஒப்பான ஒரு பெண் இந்த பூலோகத்திலேயே இல்லை. அவ்வளவு சிறப்புகளையும் நற்குணங்களையும் பெற்ற பெண் இந்த பிருதை. ஒரு சமயம் கோபத்திற்கு பெயர் போன துர்வாச முனிவருக்கு பணிவிடை செய்ய நியமிக்கப்படுறாங்க பிருதை. சிறு தவறு செய்தா கூட அதை பொறுத்துக்க முடியாம கோபமாகி சாபம் கொடுக்கிறவர் தான் துர்வாச முனிவர். அப்படிப்பட்ட துர்வாசர் முனிவருக்கு மிகவும் சிரத்தையுடன் பணிவிடையும் சேவையும் செய்யறாங்க பிருதை. ஒரு வருட காலம் இப்படி தன் சேவையை தொடர்ந்து செய்துகிட்டே இருந்தாங்க பிருதை. அந்த சேவையில மகிழ்ந்து போன துர்வாச முனிவர் பிருதைக்கு ஒரு மந்திர உபதேசம் செய்யறாரு. எதிர்காலத்துல இந்த மந்திரம் பிருதைக்கு நிச்சயமா பயன்படும்னு துர்வாசர் நினைச்சாரு. மந்திர உபதேசம் செய்த பிறகு துர்வாசர் பிருதை கிட்ட, இந்த மந்திரத்தை உச்சரிச்சு நீ எந்த தேவரை நினைச்சு அழைக்கிறியோ அந்த தேவர் உன் முன்னாடி தோன்றி அவரோட அம்சத்தோட கூடிய ஒரு புத்திரனை உனக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் செஞ்சுட்டு துர்வாச முனிவர் அங்கிருந்து போறாரு. கன்னிகையான பிருதை துர்வாசர் உபதேசித்த மந்திரத்தை சோதித்து பார்க்க நினைக்கிறாங்க. யார நினைச்சு மந்திரத்தை சொல்லலாம்னு யோசிச்ச பிருதை வானத்துல பிரகாசிக்கிற சூரிய பகவானை பார்க்கிறாங்க. உடனே சூரிய பகவானை நினைச்சு துர்வாசர் உபதேசித்த மந்திரத்தை உச்சரிக்கிறாங்க. சூரிய பகவானும் பிருதை முன்னாடி தோன்றாரு. அழகான அங்கங்களை கொண்ட பிருதை உலகத்தை பிரகாசிக்க செய்யும் சூரிய பகவானை நோக்கி நீங்க யாருன்னு கேக்குறாங்க. ரிஷியின் மந்திரத்தால ஏவப்பட்டு நீ அழைத்ததால தான் உன் முன்னாடி தோன்றியிருக்கேன். நான் தான் சூரிய தேவன். உனக்கு புத்திரனை கொடுக்க தான் நான் வந்திருக்கேன். அழகிய முகமுள்ளவளே, அழகான புருவங்களை கொண்டவளே, அழகிய புன்னகையை உடையவளே, என்னை போன்ற ஒரு புதல்வனை நான் உனக்கு கொடுப்பேன். அவன் கவசத்தோடையும் குண்டலங்களோடையும் பிறப்பான். எந்த பானங்களாலும் அஸ்திரங்களாலும் அந்த கவசத்தை உடைக்கவே முடியாது. வீரனாகவும் மானமுள்ளவனாகவும் பிராமணர்களுக்கு வாரி வழங்கும் வள்ளலாகவும் அவன் திகழ்வான் அப்படின்னு சூரிய பகவான் சொல்றாரு. அதை கேட்ட குந்தி திகைச்சு போறாங்க. துர்வாசர் உபதேசித்த மந்திரத்தை சோதிச்சு பார்க்க தான் நான் உங்களை அழைச்சேன். திருமணம் ஆகாதவள் நான், அதனால எனக்கு புத்திர பாக்கியம் வேண்டாம். நான் செய்த தவறை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி தலை வணங்கி கேட்டுக்கிறாங்க பிருதை. துர்வாசர் உனக்கு வரம் கொடுத்ததெல்லாம் எனக்கு தெரியும். நீ உன்னோட பயத்தை விட்டுட்டு என்னோட சேர்றது தான் நியாயம்.
என்ன நீ பார்த்தது வீண் போகக்கூடாது. நீ தான் என்னை அழைச்ச, வீணா யாரையும் இப்படி அழைக்க கூடாது, அது பாவம். என்னை நீ அழைச்சிட்டு இப்போ புத்திரன் வேண்டாம் அப்படின்னு சொல்ற. நான் மந்திரத்தை பரிசோதிக்க தான் உங்களை அழைச்சேன்னு சொல்ற. இது எனக்கு உன்னால நிகழ்த்தப்பட்ட அவமரியாதையா நான் நினைக்கிறேன். என்னை நீ அவமதிச்சா உனக்கு யார் மந்திர உபதேசம் செஞ்சாங்களோ அந்த ரிஷியே இனி இருக்க மாட்டாரு. அது மட்டும் இல்லாம உன்னுடைய குலம் முழுவதையும் என்னுடைய கோப அக்கினியால எரிச்சிடுவேன் அப்படின்னு சூரிய பகவான் கோபமா சொல்ல, பிருதை பயத்தாலையும் வெட்கத்தாலையும் கலக்கம் அடைகிறாங்க. பகவானே, நான் கன்னிப்பெண், நான் செய்தது தவறுதான், தயவு காட்டுங்க, ஒரு கன்னிகையின் தர்மத்தை கெடுக்காதீங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. இதுதான் உன்னுடைய பயத்துக்கு காரணமா? நம்முடைய கூடலுக்கு பின் குழந்தை ஜெனித்ததும் நான் உன்னை மீண்டும் கன்னிகையாவே மாத்திடுவேன். அதனால பயத்தை விட்டுட்டு என் கூட வந்து சேருன்னு சூரிய பகவான் அழைக்கிறாரு. மயிர் கூச்சம் அடைந்த பிருதை சூரிய பகவானோட சேர்றாங்க. அந்த கூடலின் முடிவுல வீரனும் ஆயுதம் தரித்ததில் சிறந்தவனும் அழகும் ஒளியும் பொருந்தியவனும் கவசத்தோடும் குண்டலங்களோடும் ஒரு தேவகுமாரனுக்கு ஒப்பான ஒரு புதல்வன் பிறக்கிறான். பிறகு சூரிய பகவான் கொடுத்த வாக்கின்படியே பிருதைய மீண்டும் கன்னிகையாவே மாத்திடுறாரு. மாத்திட்டு சூரிய லோகத்துக்கு அவர் திரும்ப போயிடுறாரு. அதன் பிறகு பிருதை பிறந்த தன் புதல்வனை பார்த்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. என்ன செய்யலாம்னு நீண்ட நேரம் யோசிக்கிறாங்க. தான் செய்த தவறு வெளி உலகத்துக்கு தெரியவே கூடாதுன்னு முடிவெடுத்து ஒரு மரப்பெட்டியை எடுத்துட்டு வந்து அதுல ரத்தினங்களை நிரப்பி தான் பெற்ற அந்த புதல்வனையும் அந்த பெட்டியில வச்சு அந்த பெட்டியை கங்கை நதியில விட்டுடுறாங்க பிருதை. அந்த மரப்பெட்டி நதியில மிதந்தபடி போயிட்டே இருக்கு. அதை பார்த்து கண்ணீர் சிந்துறாங்க பிருதை. மரப்பெட்டியில போற அந்த குழந்தை தான் Maveeran Karnan. கர்ணனை பெற்றெடுத்த பிருதையின் இன்னொரு பேரு குந்தி. கங்கை நதியில் செல்லும் அந்த பெட்டி என்ன ஆகும்? பிருதை அடுத்து என்ன செய்ய போறாங்க? இதெல்லாம் அடுத்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.